ட்ரீட்மெண்ட் நம்ம பார்த்திருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்ல முன்னாடி இருந்தது இப்போ என்ன கிடைச்சிருக்கு, அதை மட்டும் ஷார்ட்டா சொல்லுங்க.
முன்னாடி இருந்ததுக்கு இப்ப நல்லா இருக்கு.
முன்னாடி இருந்தது வலி ரொம்ப துடிக்கிற அளவுக்கு இருந்தது, வலி இல்ல.
வலி வந்துட்டு காலை வெட்டி எடுத்துடலாம், தூக்கம் வராம ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஆனா இப்ப வந்துட்டு இப்ப அதெல்லாம் கிடையாது.
இது இருந்தது. பல மருத்துவம் பாத்தீங்க, கேரளா போனீங்க, நிறைய மருத்துவம் பார்த்துட்டு கடைசியா இங்க வந்தீங்க. இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்ததுல என்ன மாற்றம் தெரிஞ்சிருக்கு?
இப்ப எனக்கு வந்துட்டு இப்ப ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
நார்மலா வீட்ல இருக்கீங்க, ரிலாக்ஸா இருக்கீங்க, வலி இல்ல.
நான் இப்ப நல்லா இருக்குது. என்ன எனக்கு வெளியே போகணும், வேலைக்கு போகணுங்கிற ஒரு இதே இப்ப.
நான் சொன்ன மாதிரி தான் 5 ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது அடுத்தடுத்து ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது அடுத்தடுத்து முட்டு நல்லா க்ரோத் ஆகி உங்களுக்கு அந்த மாதிரி வந்துருவீங்க. ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்ல இந்த மாற்றம் தெரியுது.
ஆமா.
சரி, சொல்லுங்க.
இந்த முட்டி மட்டும் வலி.
முட்டு மட்டும் வலி.
முட்டு வலி. இந்த முட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு வலி அதிகமாயிருச்சு. பேலன்ஸ் இதுல பண்ணி நடந்து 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 இப்போ வந்து ஒரு 3-4 மாசமா 4-5 மாசத்துக்குள்ள இந்த
நிறைய மருத்துவம் பார்த்துட்டீங்க, முட்டுக்கு ஊசியும் போட்டுட்டீங்க, ஹைலூரிக் ஆசிட் ஊட்டி 2 ஊசி போட்டிருக்கீங்க.
ஊசி இதுல மட்டும் 2 ஊசி போட்டு
ஓகே. இப்போ
தாராபுரத்துல ஒரு ஊசி, திருப்பூர்ல ஜிஹெச்.
முட்டு எப்படி முட்டு துண்டா கட் பண்ணி எடுத்துடணும் அப்படிங்கிற அளவுக்கு வலி வேதனை இருக்கு.
ஆமா, எனக்கு ஒரு நேரம் வலி எச்சா இருக்கும் போல நைட்லாம் தூங்குறது கிடையாது. இதோட வெட்டி எடுத்துருன்னு மட்டும் வீட்டுல கத்திக்கிட்டே சொல்லுவோம்.
அந்த அளவுக்கு வலி வேதனை இருக்கு.
அந்த அளவுக்கு வலி இருக்கு.
ஓ, அதே மாதிரி நிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் அதிகபட்சம் உங்களால நிக்க முடியும்?
என்னால வந்துட்டு அது 5 நிமிஷத்துக்கு மேல நிக்க முடியாது.
நிக்க முடியாது.
நிமிஷங்கிறது ஜாஸ்தி.
அப்படி குடையிற மாதிரி வலி வந்து விண்ணு விண்ணுன்னு தெரிக்கிற மாதிரி
கம்பி வச்சு குத்துற மாதிரி இருக்கும்.
ரொம்ப வலி வேதனை. அதே மாதிரி உட்காரவும்.